பச்சை பயிர் வச்சு நம்ம நல்லா டேஸ்டியான ஒரு ஈரல் கூட்டு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் இந்த பச்சை பயிரை ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி வச்ச மாவை இந்த மாதிரி இட்லி தட்டில் நீங்கள் ஊற்றி ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு வெந்துருச்சு. அதை நல்லா சின்ன சின்ன சைஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. அடுத்தது நம்ம வெட்டி வச்சுருக்க பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. கலர் மாறி வர ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டோங்க. வதங்குற ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக கரம் மசாலா, மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள். நான் இன்றைக்கி குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க அந்த பச்சை பயிறு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம ஏற்கனவே அதில் உப்பு போட்டு தான் நம்ம அரைச்சி எடுத்திருக்கோம். அதனால் இதுக்கு மட்டும் கொஞ்சமாக நீங்கள் உப்பு சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுக்கலாம். இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மிளகுத்தூள், கொத்தமல்லி சேர்த்து நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு டேஸ்டியான பச்சை பயிர் ஈரல் கூட்டு ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.